ரெண்டு பேரும் படகுல இருந்து இறங்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க போற வழியில ஒரு சிறுவனை சந்திச்சாங்க. ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அந்த சிறுவனை கொன்னுட்டாங்க. இதை பார்த்த மூசா நபி, எந்த பாவமும் செய்யாத ஒரு உயிரை கொன்னுட்டீங்களே, இது ஒரு பெரிய குற்றம்னு சொன்னாங்க. அப்ப ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் மறுபடியும் சொன்னாங்க, நீங்க என் கூட பொறுமையா இருக்க முடியாதுன்னு நான் உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு கேட்டாங்க. உடனே மூசா நபி, இதுக்கப்புறம் நான் எந்த விஷயத்தை பத்தியும் உங்ககிட்ட நான் கேட்க மாட்டேன். அப்படி நான் எதை பத்தியாவது உங்ககிட்ட கேள்வி கேட்டா நீங்க உங்க நண்பனா என்னை வச்சுக்க வேண்டான்னு நபி சொன்னாங்க. ரெண்டு பேரும் ஒரு கிராமத்தை நோக்கி பயணம் செய்யறாங்க. அந்த கிராமத்து மக்கள் கிட்ட அவங்க ரெண்டு பேருக்கும் விருந்து கொடுக்கும்படி கேக்குறாங்க. ஆனா அந்த கிராமத்து மக்கள் விருந்து தர மறுத்துட்டாங்க. அப்ப அங்க இடிஞ்சு போற நிலையில இருக்கிற ஒரு சுவரை ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அதை சரி செஞ்சு நிமிர்த்தி கட்டுறாங்க. உடனே மூசா நபி, நீங்க நினைச்சிருந்தா நீங்க இந்த செவரை சரி செஞ்சதுக்கான கூலியை அந்த மக்கள்கிட்ட கேட்டு வாங்கியிருக்கலாமேன்னு கேக்குறாங்க. ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம், நீங்களும் நானும் பிரியக்கூடிய நேரம் வந்துருச்சு. நீங்க எதை பத்தி பொறுமையா இருக்க முடியலையோ அதோட விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த மரக்கப்பல்ல ஓட்டையை போட்டு அந்த கப்பலை நான் சேதப்படுத்தினேன். ஏன்னா அந்த கப்பல் சில ஏழைகளுக்கு சொந்தமானது. அங்க ஆட்சி செய்யற ஒரு கொடுங்கோலனான அரசன் பழுதில்லாத மரக்கப்பலை எல்லாம் தனக்கு சொந்தமாக்கிக்கிறான். இந்த ஏழைகளுக்கு சொந்தமான கப்பலை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நான் அதுல சேதத்தை ஏற்படுத்தினேன்னு சொன்னாங்க. அடுத்து அந்த சிறுவனை கொன்னேன். அந்த சிறுவனுடைய தாயும் தந்தையும் மூமின்களா இருக்காங்க. இந்த சிறுவன் வளர்ந்த பிறகு அவங்க ரெண்டு பேரையும் குஃபர்லையும் வழிகேட்டிலையும் சேர்த்துருவான். அதனால அந்த சிறுவனை நான் கொன்னுட்டேன். இந்த சிறுவனுக்கு பதிலா அல்லாஹ் அவங்க ரெண்டு பேருக்கும் சாலிஹான பெற்றோர்களிடத்துல அன்பு செலுத்தக்கூடிய சிறந்த ஒரு மகனை இறந்து போன இந்த சிறுவனுக்கு பதிலா அல்லாஹ் கொடுப்பான்.